அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் இன்று முதல் வரும் 21ஆம் தேதி வரை உச்சம் தொடும் கோடை வெயிலால் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். காற்றின் போக்கில் நிலவும் வேக மாறுபாடு மற்றும் வறண்ட கிழக்கு காற்றின் வருகை காரணமாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகளவில் உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். இன்று முதல் கோடை வெயில் உச்சம் தொடும் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் 104 டிகிரி பாரன்ஹீட் மேல் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் யாரும் அவசியமின்றி வெளியில் செல்வதை தவிர்க்கும்படி எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்களில் தொலைதூர பயணங்களை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இன்று முதல் வெயில் உச்சம் தொடும் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. இன்றிலிருந்து 5 நாட்களுக்கு வெயிலினுடைய அந்த நிலையானது படிப்படியாக உயரும் என தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக 22 மாவட்டங்களுக்கு அவர் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக இன்று அதிகமான வெப்பநிலை நிலவக்கூடும் எனவும் மக்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமற்ற ஒரு நிலையில் காணப்படுவதாலும் காற்றின் போக்கில் நிலவும் வேக மாறுபாடு மற்றும் வறண்ட கிழக்கு காற்றின் காரணமாகவும் மார்ச் 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரையிலான 5 நாட்கள் தமிழகத்தில் வெப்பம் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, திருச்சி, கரூர், மதுரை, ஈரோடு, சேலம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் வெப்பநிலையானது 39 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரை, அதாவது 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக இருக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வெப்பநிலையானது 37 டிகிரியிலிருந்து 39 டிகிரி செல்சியஸ் அளவு நிலவும் எனவும் தெரிவித்திருக்கிறார்.
அதன் பிறகு சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வெப்பநிலை 35 டிகிரியிலிருந்து 37 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே பொதுமக்கள் முற்பகல் 11 மணி முதல் மாலை 4 மணி வரை தேவையின்றி வெளியில் செல்ல வேண்டாம் எனவும், வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள் நீர்ச்சத்துடைய பழங்கள், நீர்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும், வேளாண்மை சார்ந்த பணிகளில் காலை மாலை மட்டுமே ஈடுபடுமாறும், வெட்ட வெளியில் பணிகளில் ஈடுபட வேண்டாம் என்றும், இருசக்கர வாகனங்களில் தொலைதூர பயணங்களை தவிர்க்குமாறும் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் கேட்டுக்கொண்டுள்ளார். சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.